இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 40 வயது வரை உள்ளவங்க இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணம் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக நேரடியாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சென்று இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 6/7/2024. இந்த தேதிக்குள்ளே வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 12th pass கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து Tamil and English typewriting கேட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 40 வயதுக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் 11,916 ரூபாய் வந்து மாத சம்பளம் தர்றதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. டெம்பரரி பேஸில் இந்த வேலையில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.